இந்த தொலைநோக்கு திட்டம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறது பல லட்சிய இலக்குகளை கொண்டிருக்கிறது. அதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, பதினெட்டாயிரம் அமெரிக்க டாலர் முதல் இருபதாயிரம் அமெரிக்க டாலர் வரையிலான தனிநபர் வருமானம், அதனுடன் கூடிய முப்பது ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான பொருளாதாரத்தை நாம் அடைய வேண்டும். அதன் மூலம் உலகில முதல் மூன்று பெரிய பொருளாதார நாடுகளில் ஒன்றாக India வை உருவெடுக்க செய்தது. உலகத்தரத்திலான ஒரு செயல்பாட்டை நாம் நோக்கி செல்லும் பொழுது, உலகின் வளர்ந்த நாடில் ஒன்றாக நாம் வர வேண்டும் என்கும் பொழுது, அதற்கேற்றாற் போல கிராமப்புறங்கள் மற்றும் நகர்ப்புறங்கள்ல உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல் இது மிக முக்கியமானது. அதே போல அரசாங்கத்தினுடைய தலையீட்டை வெகுவாக குறைத்தல், பல்வேறு துறைகள்ல பல்வேறு நடவடிக்கைகள் அரசாங்கத்தின் தலையீட்டை டிஜிட்டல் செயல்பாடுகளின் மூலமாக குறைத்தல். அதே போல ஒவ்வொரு துறைகளிலும் தலை சிறந்த உலகளாவிய தலைமைத்துவத்தை உருவாக்குதல் மற்றும் விண்வெளி பாதுகாப்பு ஆகிய துறைகளில் தன்னிறைவை அடைதல். இதெல்லாம் வளர்ச்சி அப்படின்னு நிலை வரும் பொழுது, பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி இப்படி எல்லாம் வரும் பொழுது முதல்ல எது பாதிக்கப்படும் அப்படின்னா காலநிலை, பருவநிலை பாதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த பாதிப்பு ஏற்படாமல் நம்முடைய வளர்ச்சி இருக்க வேண்டும் என்பது இதனுடைய மிகச்சிறந்த ஒரு அம்சம். ஒரு நாடு வளர வேண்டும் என்றால் அதனுடைய உற்பத்தி திறன் மேம்பட்டிருக்க வேண்டும். அதனுடைய தொழிலாளர்கள் உற்பத்தி திறன், அதன் தொழில்துறையினுடைய உற்பத்தி திறன் ஆகியவை மேம்பட்டிருக்க வேண்டும். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இளைஞர்கள். நம்மளுடைய மொத்த பாப்புலேஷன்ல பெரும்பங்கு இளைஞர்களாக இருக்கிறதுனால அவர்களுடைய திறன் மேம்பாட்டை ஊக்குவித்தல், அதற்காக என்னென்ன செய்யணுமோ அதற்கு எல்லாமே இந்த விக்சிட் பாரத் திட்டங்களை வைத்திருக்கிறது. கல்வி மேம்பாடு அப்படிங்கிறத பார்த்தோம். அது மட்டும் இல்லை, அதாவது ஒரு நாடு வளர வேண்டும் என்றால் அதனுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் விங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதனுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப வைப்ரண்டா இருக்கணும். ஸோ இப்போ ஏற்கனவே நம்ம India வில் வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் நல்ல விதமா வந்துட்டு இருக்கு. ஆனா அதை இன்னும் ஒரு அடுத்த நிலையை கொண்டு செல்வதற்காக உலகின் முதல் பத்து ரிசர்ச் லேப்ஸ் அவங்களுடைய செட்டப்பை India வில் உருவாக்குதல், இது வந்து விக்சித் பாரத்துடைய மிகச்சிறந்த ஒரு கோல குறிக்கோளாக நாம் கொள்ளலாம்.